இந்த தமிழ் சினிமா அப்படின்றது வந்துட்டு எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம். இதில் எவ்வளோ பேரை தாண்டி எவ்வளோ பேரை கடந்து ஒரு தமிழ் சினிமா வந்து எவ்வளோ ஒரு அழகான ஒரு பொக்கிஷமாக ஒவ்வொருத்தர் கையிலையும் போயிருக்கு. ஆனால் பல படைப்புகளையும் பல பொக்கிஷங்களையும் பல பல விஷயங்களையும் நம்மளுக்கு சினிமா மூலியமாக தெரிவித்த பல இயக்குனர்கள் இப்போ இல்லவே இல்லைங்க. அது தமிழ் சினிமாவோட பெரிய வருத்தமாக இருக்குது. இப்போ வந்து மலையாள சினிமா பார்த்தீங்கன்னாக்கா, மலையாள சினிமா துறை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு வளர்ச்சியில் இருக்குது. அதே மாதிரி தெலுங்கு சினிமாவும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர ஒரு வளர்ச்சியில் இருக்குது. ஹிந்தியில் வந்து நம்ம சொல்லவே வேண்டியது, ஆல்ரெடி அவங்க வந்து பயங்கரமான ஒரு டாப்பில் இருக்கவங்க. தமிழ் சினிமா ஏன் வந்து டாப்பில் இருந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி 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 ரொம்ப வந்து கீழே இறங்கி போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கதைகள் வந்து இப்போ யாருக்குமே கொடுக்க முடியல. ஒரு கருத்து சினிமானா ஒரு கருத்து, அது மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு சினிமான்றது எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு விஷயம் அப்படின்றது யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. பல இயக்குனர்கள், பல தேசிய விருதுகள் வாங்கின இயக்குநர்களாக இருக்கட்டும், பல படைப்புகள் நம்மளுக்கு கொடுத்த இயக்குநர்கள் யாருமே இப்போ இல்லை. எல்லாருமே வந்துட்டு உண்மையை சொல்லப்போனால் எல்லாருமே படம் பண்ண எல்லாருமே வந்துட்டு படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல இயக்குநர்களை சொல்லலாம், நம்ம பேர் விட்டு சொல்ல முடியாது, அதெல்லாம் வந்து நம்ம சொல்கிற மாதிரி இல்லை. எல்லாருமே வந்துட்டு இப்போ வந்துட்டு பேர் விட்டு சொல்ல முடியாத ஒரு கருத்தாக தான் இது இருக்க முடியுது. ஏன்னா அவ்வளோ எல்லாருமே சரி ஒவ்வொருத்தராக பிரிஞ்சு படத்துக்கு நடிக்க போயிட்டாங்க இப்போ எல்லா இயக்குநர்களும். நிறைய பேர் நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம் நம்ம தமிழ் சினிமாவில். அவ்வளோ பேர் எல்லாருமே டைரக்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நடிக்கிறது போயிட்டாங்க. நடித்தவங்க எல்லாருமே இப்போ டைரக்டர் ஆகிட்டாங்க. அதையும் நம்ம வந்து பேர் விட்டு சொல்ல முடியாது. நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருமே இப்போ டைரக்டர் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ மாற்றி உல்டாவாக நடந்துட்டு இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்களா? அதுதான் வந்து இப்போ தமிழ் சினிமாவோட நிலைமையா இருக்குது. இதை ஏன் நான் வந்து சொல்கிறேன்னாக்கா, எங்களுக்கு பல விஷயங்களை சொன்ன தமிழ் சினிமா இப்போ போகிற கட்டத்தில் பார்த்தாங்கனாக்கா ஃபுல்லாமே வயலன்ஸாகவே இருக்குது. ஒரு கருத்தா ஒன்று வயலன்ஸாக இருக்குது, இல்லை ஜாதி முறைப்படி படமாக போயிட்டுருக்கு, இல்லைனாக்கா ஒரு ஏதோ ஒரு கதை எடுத்து அப்படி ஓடிட்டு இருக்கு படம். அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கரெக்டான ஒரு கதைக்களமாக, ஒரு உணர்ச்சி, ஒரு நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் தரக்கூடியது. அதாவது ஒரு குடும்ப படங்களே இப்போ அதிகமாக எடுக்கிறது கிடையாது. எல்லாமே ஒரு நார்மலாக கமர்ஷியலாக ஏதோ ஒரு படத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த படம் தான் இப்போ ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நாங்களாம் 90s கிட்ஸில் இருக்கிறப்போ ஒரு படத்தை பார்த்தாலே எங்களுக்கு தானாகவே கண்ணீர் வந்துடும். அந்த மாதிரி உள்ள படங்கள்லாம் நிறைய இருக்குது. பழைய படங்களை இப்போ பார்த்தாலுமே நம்மளுக்கு தானாக கண்ணீர் வந்துடும். அந்த மாதிரி படங்கள்லாம் இருக்குது. இப்போ தானாக வந்து தன்னைய தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்தா கூட அந்த தேட்டரில் கண்ணீர் வர மாட்டுது. அந்த மாதிரி ஒரு கதை அந்த மாதிரி சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அப்படி இருக்குது. தமிழ் சினிமாவில் பல டைரக்டர்கள் திரும்ப வரணும். அவங்க எங்களுக்கு நிறைய படைப்புகளையும் நிறைய நிறைய நல்ல கதைகளையும் கொடுத்த, நிறைய நல்ல ஒரு டைரக்ஷன் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து திரும்ப எங்களுக்கு ஒரு நல்ல படைப்பை கொடுக்கணும். இதுதான் நான் வந்து அந்த அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா தமிழ் சினிமா அவ்வளோ சரிஞ்சிட்டு வரும்னு தான் நினைக்கிறேன். சும்மா ஏதோ ஒரு ரசிகர்களுக்காக படம் வந்து ஓடுறதாக தான் அப்படி தான் இருக்குது. ஒரு கதைக்காகவோ ஒரு கருத்துக்காகவோ எந்த படமும் ஓடலைன்னு தான் நினைக்கிறேன். அதை வந்து தமிழ் சினிமா திரும்ப வந்து மேலே வந்து எல்லாருக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. இதை நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க, அப்படி இப்படின்னு திட்டுவீங்க, அதை பண்ணுறா இதை பண்ணுறா அப்படிலாம் சொல்லுவீங்க. கண்டிப்பாக இல்லை, இதுதான் உண்மை. நம்ம தமிழ் சினிமா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இதில் வரணும். தமிழ் சினிமா வந்துட்டு இப்போ யாருக்கும் ஒரு பொழுதுபோக்கு தானே, அது என்ன பெரிய இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சினிமாவிலேருந்து தான் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வந்திருக்கு. அதனால நிறைய படைப்பாளிகள் திரும்ப வரணும். அவங்க நடிக்கிறதை விட்டுட்டு திரும்ப எங்களுக்கு வந்துட்டு பல படைப்புகளை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. என்னோட இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.